வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU நேயர்களே.
இன்னைக்கு தரமாக சிறப்பாக ரோட்டோர ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு சைவ விருந்து கொடுக்க போகிறோம். என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா veg pulao, veg kurma, meal maker 65, kesari, தயிர் பச்சடி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில். வழக்கம் போல் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இவ்வளோ விருந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனவளக்கலை பேராசிரியை அருள்நிதி திருமதி காசா ஜெயலட்சுமி சம்பந்தம் அவர்களின் நினைவு நாளுக்காக அவங்கள நினைச்சு உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, மகன்கள், மருமகள்கள், பேரன், பேத்தி, உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.
தஞ்சாவூர்ல இருந்து அவங்க குடும்பத்தார் அவர்களை நினைவு கூறி இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா.
அம்மா நீங்கள் நம்ம கூட இல்லாட்டினாலும் இவ்வளோ ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் விருந்து கொடுக்க போகிறோம். அம்மாவோட ஆசீர்வாதமும் இன்றைக்கி பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கு நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். நான் நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, முந்திரி திராட்சைலாம் போட்டு நெய்யை ஊற்றி சும்மா மணமணமாக எடுத்துருக்கோம். வாசனை கம கமன்னு வருதா?
மீல் மேக்கர் 65 ரெடிங்க.
கருவேப்பிலை போட்டு
கருவேப்பிலை போட்டு அப்படியே
முதல் தம்மை பிரிக்கிறோம், அப்புறம் உடைக்க வரும்.
தரம். இன்றைக்கி இந்த உணவு வாங்குற மக்கள்லாம் கொடுத்து வச்ச மக்கள் ஐயா.
கேரட்டு, வெள்ளேரி, வெங்காயம்லாம் போட்டு ரெடி பண்ண பச்சடி.
பச்சடி
என்ன தலைவாழை எல்லாம் போட்டிங்களா?
என்ன வழக்கம் போல் அது மாறாதுண்ணா.
ம்.
நல்ல காய்கறி போட்ட காய்கறி பிரியாணி.
மீல் மேக்கரும் வச்சாச்சா?
மீல் மேக்கர் வச்சாச்சு.
அப்படியே மடிக்க வேண்டியதான்.
சைவ கோழிக்கறின்னு அது
பார்த்தாலே தெரியுது. கேசரி பேக்கிங்லாம் முடிய போதா?
முடிய போகும் தருவாயில் உள்ளது ஐயா. Vegetable biryani,
Vegetable biryani, meal maker 65,
தயிர் பச்சடி, குருமா ஒன்று, கேசரி, வாழைப்பழம்,
கேசரி, தண்ணி பாட்டில் தரமான முறையில் கொண்டு மக்களை கொடுத்துட்றோம்.
தெய்வத்திரு மனவளக்கலை பேராசிரியை அருள்நிதி திருமதி காசா ஜெயலட்சுமி சம்பந்தம் அவர்களது நினைவு நாளுக்காக மகன்கள், மருமகள்கள், பேரன்கள், பேத்திகள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இந்த உணவு உங்களுக்கு தஞ்சாவூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க.
திங்கணும், நாங்கள் நல்லா வசதியாக இருக்கணும்.
இந்த உணவு கொடுத்தது எங்களுக்கு பெரிய ஒரு நன்றி. அந்த ஆத்மா சாந்தி அடைய நான் வேண்டிக்கிறேன்.
நன்றிங்க. தெய்வத்திரு மனவளக்கலை பேராசிரியை அருள்நிதி திருமதி காசா ஜெயலட்சுமி சம்பந்தம் அவரது நினைவாக தஞ்சாவூர்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்கண்ணா.
அவர் குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து அவர்கள் சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த பிரம்மனை மன்றாடி வேண்டியுள்ளேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக.
தெய்வத்திரு மனவளக்கலை பேராசிரியை அருள்நிதி திருமதி காசா ஜெயலட்சுமி சம்பந்தம் அவர்களது நினைவு நாளுக்காக மகன்கள், மருமகள்கள், பேரன்கள், பேத்திகள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இந்த உணவு உங்களுக்கு தஞ்சாவூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க.
நினைவு நாளுக்காக தஞ்சாவூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க ஐயா உணவை. தெய்வ திரு மனவளக்கலை பேராசிரியை அருள்நிதி திருமதி காசா ஜெயலட்சுமி நினைவு நாளுக்காக உங்களுக்கு இந்த உணவு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா மகன்கள், மருமகள்கள், பேரன்கள், பேத்திகள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தஞ்சாவூர்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
பேரம்பேத்தி நல்லா இருக்கு.
பிள்ளைங்குட்டி பேரம்பத்தியோட நல்லா இருக்கு, நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றிங்க.
அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், ரொம்ப நன்றி.
அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், ரொம்ப நன்றி. நல்ல காரியம் நடக்கும், மக்கள் நல்லா இருக்கு, நல்ல மயக்கம்.
நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
தெய்வத்திரு மனவளக்கலை பேராசிரியை அருள்நிதி திருமதி காசா ஜெயலட்சுமி சம்பந்தம் அவர்களது நினைவு நாளுக்காக மகன்கள், மருமகள்கள், பேரன்கள், பேத்திகள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இந்த உணவு உங்களுக்கு தஞ்சாவூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க.
உணவு கொடுத்தவங்களுக்கு நன்றிப்பா.
செல்வாக்கா இருக்கணும், நல்லதே நடக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
நிறைஞ்ச பாக்கியமா இருக்கு. முருகன் எந்த குறையும் வைக்க மாட்டார். விநாயகர் எந்த குறையும்.
தெய்வத்திரு மனவளக்கலை பேராசிரியை அருள்நிதி திருமதி காசா ஜெயலட்சுமி சம்பந்தம் அவரது நினைவாக தஞ்சாவூர்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்கண்ணா.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு மிக நன்றி. மேலைக்கும் நல்லதே நடக்கணும், நல்லதே இருக்கணும். அவங்க குடும்பத்தார் அனைவரும் நல்லதே நடக்கணும்.
சூப்பராக சிறப்பான முறையில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொண்டு கொடுத்தோம். இந்த உணவு கொடுத்த நல்ல உள்ளங்கள் நாங்கள் கொண்டு சமைச்சு கொடுத்ததில் எங்களுக்கும் ஆத்ம திருப்தி அடைஞ்சோம். அந்த வகையில் இன்றைக்கி உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
மனவளக்கலை பேராசிரியை அருள்நிதி திருமதி காசா ஜெயலட்சுமி சம்பந்தம் அவர்களின் நினைவு நாளுக்காக அவங்களுக்காக இன்றைக்கி விருந்து கொடுக்க சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகன்கள், மருமகள்கள், பேரன், பேத்திகள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தஞ்சாவூர்லேருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே போல் நம்ம சிறப்பான முறையில் கொண்டு போய் கொடுத்துருக்கோம்.
அம்மாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நீடிச்சு நிலைச்சிருக்கணும்னு இல்லாமல் ரோட்டோரம் தர்ம ஏந்தும் ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும்
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பார்த்துருப்பீங்க எவ்வளோ சந்தோஷமாக நம்ம கொடுத்த சாப்பாடு அவங்க வாங்கினாங்க, சாப்பிட்ருப்பாங்கன்னு பார்த்துருப்போம். இதே மாதிரி சந்தோஷங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா
நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, KATRATHU KAIALAVU Pandi, அந்த பேஜையுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.